வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஆயுஷ்மான் பாரத் அப்படிங்கிற தேசிய சுகாதார பாதுகாப்பு திட்டம், அதை பற்றி பேசலான்னு பார்க்குறேன். இப்போ சமீபத்தில் அரசு ஊழியர்களுக்கு CGHS கார்டை ஆயுஷ்மான் பாரத்துடைய டேட்டாபேஸில் லிங்க் பண்ணுறதுக்கு ஒரு ஆர்டர் வந்தது. அது சில இடங்களில் சோஷியல் மீடியாவில் பார்க்குறேன், அதுக்கு எதிர்ப்புகள்லாம் தெரிவிக்கிறாங்க. நம்ம அதை எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஆயுஷ்மான் பாரத்தில் உங்களுக்கு ஈவன் டவுனில் தாலுக்கா லெவல்லையும் அதனுடைய சப் தாலுக்கா, அது தாலுக்கா கீழே உள்ள ஹாஸ்பிட்டல் கூட எம்பேனல் ஆகிருக்கு. ஸோ நம்ம ஒன்ஸ் நம்ம அதில் லிங்க் பண்ணி கொடுக்குறாங்கன்னா நாளைக்கு நமக்கு அதுக்கும் வாய்ப்பு இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு. அதாவது அங்கேயும் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியும். எப்படி மக்களுக்கு 5 லட்சம் லிமிட்னு போட்டு வச்சுருக்காங்க, அதை பற்றி தான் இப்போ பேச போகிறேன். அதனால் இதில் நம்ம அதை குறையாக நினச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் CGHS major சிட்டியில் பெரும்பாலான ஹாஸ்பிட்டல் இருக்குது. பட் இது இன்னும் அதிகமாக பல்லாயிரக்கணக்கான ஹாஸ்பிட்டல் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. அதனால் அது பலன் தான். பட் இந்த வீடியோவில் நான் பேச போகிறது இந்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தால் மக்களுக்கு, ஏழைகளுக்கு எந்த மாதிரி பயன். இது கிட்டத்தட்ட கீழ்நிலையில் நம்ம நாட்டில் 144 கோடி மக்கள் இப்போ இருக்கிறது கணக்கு. அதில் கீழ்நிலையிலேருந்து 40% மக்கள், அதாவது கிட்டத்தட்ட 60 கோடி மக்களுக்கு மேலே அதாவது அது பாவர்ட்டி லைன் சொல்ல வேண்டாம், வறுமை கோட்டு கீழேன்னு சொல்ல வேண்டாம், பட் கஷ்டப்படுற, அதாவது ஒரு திடீர்னு ஒரு பெரிய மேஜர் ட்ரீட்மெண்ட், ஒரு ஹார்ட் ரிலேட்டட் இதோ அது மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, ஈவன் டயபெட்டிக்கினுடைய மேனேஜ்மெண்ட்டே அதில் வருது. எல்லாம் கிட்டத்தட்ட 2000 ட்ரீட்மெண்ட் பற்றி அதில் லிஸ்ட்டில் இருக்குது. அப்படின்னா அதாவது போய் காய்ச்சல் இது பார்க்குறதுக்குங்க மாதிரி இல்லை. மற்றபடி 5 லட்ச ரூபா லிமிட்டில், ஒரு வருஷத்துக்கு 5 லட்ச ரூபா லிமிட்டில் 5 லட்ச ரூபாங்கிறது உண்மையிலே மிகப்பெரிய தொகை. ஏதாவது கேன்சர் மாதிரி ரொம்ப அட்வான்ஸ் லெவலில் இருக்கிறத தவிர்த்து, பெரிய ஹாஸ்பிட்டல்களை தவிர்த்து, மற்றபடி அது போதும், அது ஓரளவுக்கு போதுமானது தான். இது குடும்பத்தில் எந்த மாதிரி ரெஜிஸ்டர் பண்ணுறாங்கிறத பற்றியும் பேச போகிறோம். ஸோ இது என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த மக்கள் யார் யார் அதுக்கு தகுதியானவங்கன்னு எடுத்துருக்குறாங்கன்னா, 2011 சோஷியோ எக்கனாமிக் கேஸ்ட் சென்சஸ், அதாவது சமூக பொருளாதார அமைப்புப்படி எடுத்த அந்த சென்சஸ் இது எடுக்குது. ஒரு 10 ஆண்டுக்கு எடுக்கிறது. 2011 எடுத்த டேட்டா வச்சு கிராமப்புறங்களில் சில என்னென்ன கண்டிஷனில் இருக்கிறாங்கன்னு சொல்லி போடுறாங்க. அவங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இப்போவே அவங்கெல்லாம் அந்த லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. நம்ம எப்படி அதை பயன்படுத்திக்கிறதுங்கிறத இப்போ நம்ம இதில் பேச போகிறோம். யார் யார் ஆட்டோமேட்டிக்காக அந்த லிஸ்ட்டில் இருக்காங்கன்னா, பொதுவாக டெஸ்டிடியூட்னா அந்த கைவிடப்பட்ட பெண்கள், சில கைவிடப்பட்ட மக்கள் யாருக்காக இருந்தாலும். ஸோ அவ்வளோ கீழேன்னா நான் அடுத்து வருது. நான் ஏன்னா இப்போ எல்லோரும் அந்த மாதிரி இருக்க போகிறதில்ல, அது அவங்களையும் இதில் பார்த்துக்கிடுறாங்கிறது தான் இது உள்ளது. சரி, அவங்களுக்கு ஆதார் கார்டு இல்லைன்னா என்ன, அதை பற்றி இப்போ பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வந்து ஆதார் கார்டு இருக்கணும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு, அதை பற்றி பேச போகிறோம். பிச்சை எடுத்து வாழ்கிறவங்க அவங்களுக்குமே இந்த பாதுகாப்பெல்லாம் இருக்குது. மேனுவல் ஸ்கேவெஞ்சர், அதாவது மனிதர்களே க்ளீன் பண்ணுற அந்த சாக்கடையை அள்ளுவதுங்க மாதிரி, அந்த மாதிரி இருக்கவங்களாம் ஆட்டோமேட்டிக்காக வேறு எதுவுமே கேட்க வேண்டாம். அவங்களுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அந்த கார்டு எடுத்துக்கலாம். எப்படி எடுக்கலாங்கிறத நம்ம இப்போ பேச போகிறோம். ட்ரைபல், அதாவது பழங்குடி மக்கள், அதாவது பாண்டட் லேபர், அதாவது கொத்தடிமை. இப்போல்லாம் அது சட்டப்படி தப்பு. அதை சட்டப்படி அதிலிருந்து விடுவிக்கப்பட்ட மக்கள் அவங்களும் ஆட்டோமேட்டிக்காக அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு தகுதியாகிறாங்க. இது போக கிராமங்களில் ஒரு ரூம் வீடு வச்சுருக்கிறவங்க, கூரை வீடு, அதாவது அந்த காங்கிரீட் ரூஃப் அப்படிலாம் எதுவும் இல்லாமல் அப்படின்னா கூரை வீடு, அந்த மாதிரி ஒரு ரூமில் இருக்கிறவங்க அவங்களுக்கு எல்லாரும் ஆட்டோமேட்டிக்காக இந்த ஸ்கீமுக்கு தகுதியாக இருக்கிறாங்க. அவங்க பேர் ஏற்கனவே இருக்குது. எப்படி இருக்குன்னா 2011 எடுத்த மக்கள் தொகை கணக்கீடு சோசியோ எக்கனாமிக் கண்டிஷனோடு சேர்த்து எடுத்திருக்காங்க, சமூக பொருளாதார கண்டிஷனோடு சேர்த்து எடுத்திருக்காங்க. அதில் ஏற்கனவே இந்த மாதிரி இருக்கிற மக்கள் பேர்லாம் அதில் இருக்குது. சரி, ஒரு குடும்பத்தில் வயதுக்கு வந்த ஆண்கள் 16 வயதுலேருந்து 59 வயது வரைக்கும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் இந்த வசதி இருக்குது. அப்புறம் டிசேபிள்டு, அதாவது டிசேபிள்னா நம்ம உடல் ஊனமுற்றோர், அவங்க யார் இருந்தாலும் என்ன வயசில் இருந்தாலும் அவங்களுக்கும் ஆட்டோமேட்டிக்காக இது இருக்குது. இந்த அட்டவணையில் சேர்க்கப்பட்ட பிரிவு மக்கள் SC ST, அந்த மக்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்கும் இந்த திட்டம் ஆட்டோமேட்டிக்காக இருக்குது. நிலம் இல்லாத வீடு, அதோட அவங்க வந்து கேஷுவல் லேபர், ஏதோ கிடைச்ச வேலையை பார்த்துருக்காங்க, அவங்க எல்லாருக்கும் இது இருக்குது. இது வந்து கிராமத்தில் ஏற்கனவே வந்து உங்களுக்கு அந்த MNREGA, Mahatma Gandhi rural employment guarantee scheme, அதாவது ரைட் டு எம்ப்ளாய்மெண்ட், வேலை வாய்ப்பு உத்தரவாதம், அதாவது எனக்கு வேலை உரிமை அப்படின்னு சொல்கிற திட்டத்தில் 100 நாள் வேலை திட்டம் நம்ம சொல்கிறது. அதில் வேலை இல்லாதவங்க அதில் அந்த கார்டு பதிஞ்சு வச்சுட்டு அவங்களுக்கு வேலை கொடுப்பாங்க, இல்லைன்னா காசு கொடுத்தாங்க அரசாங்கம், அந்த மாதிரி இருக்கு இல்லையா? அந்த மக்கள்லாம் இதில் ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. சரி, இவங்க நகரத்தில் எடுத்துக்கிட்டோம்னா ரேக் பிக்கர், இந்த குப்பையில் இருந்து பொருட்களை எடுக்கிறவங்க, பிச்சை எடுக்கிறவங்க, வீட்டு வேலை பார்க்குறவங்க, டொமஸ்டிக் ஒர்க்னா வீட்டு வேலை பார்க்குறவங்க, தெருவில் தள்ளுவண்டி போட்டு வியாபாரம் பண்ணுறவங்க, செருப்பு தைக்கிறவங்க, அந்த மாதிரி கீழே ரோட்டில் பிளாட்ஃபாரத்தில் துணி ஏதாவது விரித்து வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, அந்த மாதிரி தெருவில் இருந்து வேலை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும், கட்டட வேலை செய்பவர்கள், ப்ளம்பர்னால் அந்த பைப்பு ரிலேட்டட் வேலை பார்க்குறவங்க, கொத்தனார், வேலையாட்கள், பெயிண்ட் அடிக்கிறவங்க, வெல்டிங் வேலை பார்க்குறவங்க, செக்யூரிட்டி கார்டாக இருக்கிறவங்க, கூலி வேலை பார்க்குறவங்க, தலை லோடு சமக்கிறவங்க, சானிடேஷன் ஒர்க்குனால் நம்ம இது க்ளீனிங் வேலை பார்க்குறவங்க, தோட்டக்கலை வேலை பார்க்குறவங்க, வீட்டு வேலைகள், கைவினைப் பொருள், டெய்லரிங் வேலை பார்க்குறவங்க, வண்டி டிரைவராக இருக்கிறவங்க, பெரிய கம்பெனி டிரைவர் கிடையாது, சாதாரண டிரைவராக இருக்கிறவங்க, கண்டக்டராக இருக்கிறவங்க, ஹெல்ப்பர், வண்டியில் கிளீனர் இருப்பாங்க லாரியில், அந்த மாதிரி இருக்கிறவங்க, ரிக்ஷா வண்டி இழுக்கிறவங்க, மாட்டு வண்டியில் லோடு கொண்டு போகிறவங்க, கடைகளில் வேலை பார்க்குறவங்க, அந்த மாதிரி கடைகளில் எடுபிடி வேலை பார்க்குறவங்க, இந்த மாதிரி எல்லா வேலை, எலக்ட்ரிக்கல் வேலை பார்க்குறவங்க, அதாவது கான்ட்ராக்டராக இருக்கக்கூடாது, ஒரு வேலை பார்க்குறவங்களா இருக்கணும். இந்த மாதிரி இருக்கிறவங்க, துணி துவைக்கிறவங்க, காவலாளி, சவுக்கிதார், இவங்க எல்லாரும் இந்த 2011 சென்சஸில் அவங்க குடும்ப பேர்லாம் இருந்திருக்கும். அப்படி இல்லாதவங்க இப்போ போய் ரெஜிஸ்டர், புதுசாக இப்போ வந்து ஒரு குடும்பம் வந்திருக்கு, சிரமப்படுறாங்கன்னா அவங்க இப்போ போய் ரெஜிஸ்டர் பண்ண, அது எப்படின்னு அதையும் சொல்கிறேன். இவங்க எல்லாருக்கும் ஆட்டோமேட்டிக்காக ஒரு பைசா செலவழிக்காமல் அந்த கார்டை நீங்கள் எடுத்துக்கலாம். எப்படி எடுக்கிறதுங்கிறத நம்ம இப்போ பின்னாடி பேச போகிறோம். என்னென்ன வசதிகள்ங்கிறது பார்க்குறோம்னா, மத்திய அரசாங்கம் இதுக்கு வந்து பண உதவி செய்து அந்த இன்சூரன்ஸ் திட்டத்துக்கு, மருத்துவ இன்சூரன்ஸ், என்ன வியாதியாக இருந்தாலும் சரி, ஹாஸ்பிட்டலில் இருக்கிற சம்மந்தமானது. ஸோ இது வந்து வருஷத்துக்கு 5 லட்ச ரூபா வரைக்கும் அந்த செலவு வந்து ஹாஸ்பிட்டல் நீங்கள் ஒரு பைசா கொண்டு போக வேண்டாம். இங்கிலீஷில் கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்க. அதாவது காசே இல்லாமல் எப்படி நம்ம அரசு ஆஸ்பத்திரியில் வந்து போகிறோமோ அது மாதிரி ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் அந்த லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அந்த மாவட்டத்தில் உள்ள எல்லா ஊர்களுக்குள்ள எந்தெந்த ஆஸ்பத்திரி இருக்குன்னு நீங்கள் லிஸ்ட்டு வாங்கி வச்சுக்கலாம். அதை எங்கே வாங்கலாம்னா இந்த கம்ப்யூட்டர் சென்டரில் காமன் சிட்டிசன் சர்வீஸ் சென்டர்லாம் இருக்குது, சிஎஸ்சின்னு, அவங்ககிட்ட போய் லிஸ்ட்டு வாங்கி வச்சுக்கலாம். நீங்கள் அந்த லிஸ்ட்டில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் உங்களுடைய இந்த ஆயுஷ்மான் பாரத் கார்டு அதை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். உங்களுக்கு நீங்கள் போய் அந்த சிஎஸ்சி சென்டரில் கேட்டிங்கன்னா ஒரு 10-20 ரூபா சார்ஜுக்கு அதை பிரிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் போய் காசே செலவழிக்காமல் ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம். இதுக்கு முன்கூட்டி இப்போ இந்த நார்மலி இன்சூரன்ஸ்னால் என்ன, ஏற்கனவே வியாதி இருந்ததுன்னா சேர்க்க மாட்டாங்க. இது மக்கள் பாதுகாப்பாக இருக்காங்க, அந்த மாதிரிலாம் கணக்கு கிடையாது. 2013 கணக்கு எடுத்ததில் யார் யார் குறைந்த வருமானத்துக்கும் அவங்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இந்த இதில் இருக்காங்க. கிட்டத்தட்ட 60 கோடி மக்கள் இதில் உறுப்பினராக ஏற்கனவே இருக்கிறாங்க. இது வீட்டு வீட்டு கொண்டு வந்து கொடுக்கலாம், நம்ம போய் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். நம்ம தேவையான போய் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். அந்த மாதிரி செய்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. இது அரசாங்கமே வீட்டுக்கு வீட்டு கொடுக்குற மாதிரி இனிமேல் கொண்டு வரணும், வந்தால் நல்லது. நான் என்ன சொல்ல வரேன்னா, வருஷத்துக்கு 5 லட்ச ரூபாங்கிறது உண்மையிலே மிக பாதுகாப்பானது. ஒரு வருஷம் அவ்வளோ ட்ரீட்மெண்ட் காலேஜ்னால் மறு வருஷம் ட்ரீட்மெண்ட்னா அடுத்த புதுசாக வரும், அந்த மாதிரி கணக்கு. இதில் வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேருக்கும் அதனால் அந்த 5 லட்சம் கணக்கு. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், நீங்கள் அரசாங்க ஆஸ்பத்திரி தான் போகணும் இல்லை, அரசாங்க ஆஸ்பத்திரியிலையும் இந்த கார்டை கொண்டு போய் கொடுத்தா அதுக்கு தக்க ட்ரீட்மெண்ட் நல்லாவும் இருக்குது. நீங்கள் தர்ம ஆஸ்பத்திரியில் எதுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் இந்த லிஸ்ட்டில் உள்ளவங்களுக்கு எந்த ஹாஸ்பிட்டல் இருக்குதோ, பல ஊராட்சி ஒன்றிய லெவலில் இருக்க ஊர்களில் உள்ள ஹாஸ்பிட்டல் கூட இல்லை லிஸ்ட்டில் இருக்குது. தாலுக்கா எல்லா தாலுகா நகரங்கள்லையும் இந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஹாஸ்பிட்டல் இந்த லிஸ்ட்டில் இருக்குது. எந்த மாதிரினா ஒரு ட்ரீட்மெண்ட் எப்படி அதை கொடுக்குறாங்கன்னா, ஒரு ஆப்ரேஷன் போகிறாங்கன்னா அதுக்கு முன்னாடி ரெடி பண்ணுறதுக்கு டெஸ்ட் பண்ணுற அதெல்லாம் ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதும் போய் பார்க்குற டெஸ்ட் பண்ணுற எல்லாமும் ட்ரீட்மெண்ட் வச்சு 15 நாள் இருக்கிற வரைக்கும் உள்ள எல்லா செலவுகளும், அதில் டாக்டர் ஃபீஸு, ஆப்ரேஷன் ஃபீஸு, அந்த மெடிசன், அதுக்குரிய மருந்துகள், பேண்டேஜ், என்ன எல்லாம், அந்த நோயாளி கொடுக்குற சாப்பாட்டு செலவு, எல்லா செலவும் அந்த ஹாஸ்பிட்டல் வந்து அரசாங்கத்திட்ட உங்கள் கார்டு நம்பரை போட்டு வாங்கிக்கிடுவாங்க உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது. இதுதான் அதில் உள்ள முக்கியமானது. இதில் கிட்டத்தட்ட 2000 ட்ரீட்மெண்ட்டு, புற்றுநோய் ரிலேட்டடு, சர்க்கரை சத்து, இரத்த கொதிப்பு, எதுவாக இருந்தாலும் சரி, மூளை சம்மந்தப்பட்டது, இதய சம்மந்தப்பட்டது, கிட்னி, சிறுநீரகம் சம்மந்தப்பட்டது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஆஸ்பத்திரியில் போய் வைத்தியம் பண்ணணும், ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா ஆஸ்பத்திரியில் இருந்து வைத்தியம் பண்ணுறதுக்கு இது உண்டு, ஆப்ரேஷன் பண்ணி பார்த்து பார்க்குறதுக்கு இது உண்டு. ஸோ இந்த மாதிரி இதில் என்னென்னா உங்களை டெஸ்ட் பண்ணுறது, அதுக்குரிய கன்சல்டேஷன் எல்லாமே அதில் வருது. ஸோ கன்சல்டேஷன் வருது அப்படிங்கும்போது வந்து, ஆனால் மெயினாக இது வந்து செகண்டரி அண்ட் டெர்ஷியரின்னு போடுங்க அப்படின்னா அது வந்து ட்ரீட்மெண்ட்டு இப்போ ரிலேட்டடாக தான் இருக்கும். அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி அதுக்கு டெஸ்ட் எடுத்து டயக்னாஸ் பண்ணுவாங்க, அதுவும் அதில் கவர் ஆகும். ஸோ மெடிக்கல் இம்ப்ளான்ட், சில பேருக்கு எலும்பு உடைஞ்சதுன்னா உள்ள ராடு வச்சு கட்டுவாங்க, அது வச்சுக்கலாம், அது செலவு. இதயத்துக்கு வந்து ஸ்டென்ட் வைப்பாங்க, அதில் அதுவும் இந்த செலவுக்குள்ளே வரும், அவங்களே கொடுத்துருவாங்க, நம்ம செலவழிக்க வேண்டியது. அந்த மாதிரி எல்லா வைத்தியம் சுருக்கமாக சொன்னால் எல்லா வைத்தியத்துக்கும் இது பொருந்தும். இது அரசாங்க ஆஸ்பத்திரி மட்டுமல்ல, பல தனியார் மருத்துவமனையிலும் நாம் பணமே கொண்டு போகாமல் இந்த கார்டு, அபா கார்டுன்னு அது பேர் சொல்கிறாங்க, அதாவது ஆயுஷ்மான் பாரத் கார்டு அது பேர். அந்த கார்டை எப்படி எடுக்கிறது? உங்கள் ஆதார் கார்டை வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த சிஎஸ்சி கம்யூனிட்டி சர்வீஸ் சென்டர்னு இருக்குது. இப்போல்லாம் இப்போ கம்ப்யூட்டர் சென்டர் நடத்துகிறாங்களா, அவங்க எல்லாமே இது செய்வாங்க. எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் இருந்ததுன்னா உங்கள் நம்பரை போட்ட உடனே நீங்கள் அந்த லிஸ்ட்டில் இருக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஒரு வேளை உங்களுக்கு இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் வந்து டிரைவராக தான் இருக்கிறேன், இல்லை இப்போ இது வரைக்கும் நான் சொன்ன என்ன அந்த மாதிரி கீழ்நிலை வேலையில் இருக்கிறவங்க அதுக்குரிய ஏதாவது ஒரு உங்களுடைய ரேஷன் கார்டு அந்த மாதிரி என்ன இருக்கோ அதுகளை கொடுத்து அந்த கம்ப்யூட்டர் சென்டர்லேருந்து நீங்கள் அதை அப்ளிகேஷன் போட சொல்லி அவங்க சரி பார்த்து உங்களுக்கு ஆர்டர் கொடுத்துருவாங்க, அந்த கார்டு கொடுத்துருவாங்க. ஆனால் ஏற்கனவே லிஸ்ட் எடுத்தபடி இருக்கிற எல்லாருக்கும் நீங்கள் உங்கள் ஆதார் கார்டை கொடுத்த உடனே, இப்போல்லாம் பெரும்பாலும் வீடுகளுக்கு மொபைல் இருக்குது, மக்கள்கிட்ட குறைந்த விலை மொபைல் இருக்க தான் செய்யுது. அதில் ஒரு ஓடிபி வரும். அந்த நம்பரை போட்டிங்கன்னா உங்கள் பேர் போட்டு உங்கள் வீட்டாள் எல்லோரும் யார் யாருக்கு இருக்கோ எல்லாருக்கும் அது ஒரு கார்டு வந்துடும். அதை பிரிண்ட் எடுத்து கையில் வச்சுக்கணும். அதை கொண்டு போனால் அதில் இருக்க நம்பரை வச்சு அந்த ஆஸ்பத்திரி அவங்க உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு கிளைம் பண்ணுவாங்க. இதுதான் அதில் உள்ள முக்கியமானது. சரி, இது ஒருவேளை ஆதார் கார்டே இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் உங்களுடைய ரேஷன் கார்டு வீட்டில் இருக்க என்ன இருக்கோ அந்த 100 நாள் வேலை திட்டத்துக்குரிய கார்டு, இந்த கார்டுகளை கொண்டு போய் நான் இந்த மாதிரி கீழ்நிலையில் தான் இருக்கிறேன்னு சொல்லி அதுக்குரிய அப்ளிகேஷனை சிஎஸ்சி சென்டர் மூலம் அவங்களே ஃபில்அப் பண்ணி அனுப்புனா அவங்க சரி பார்த்துட்டு கொடுப்பாங்க. அதுக்கு ஒரு ரொம்ப நாள்லாம் ஆகாது, குயிக்காக வந்துடும். பட் அது வந்து ரொம்ப அபூர்வமான கேஸாக இருக்கும். பெரும்பாலான மக்கள் 60 கோடி மக்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஏற்கனவே இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்ததுலேருந்து அரசாங்கம் வச்சுருக்கிறாங்க. ஸோ இதை வந்து எல்லா மக்களும் இதை நீங்கள் பார்க்குற வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் முடிந்த அளவுக்கு இது மத்திய அரசு திட்டம், முடிந்த அளவுக்கு ஏழை மக்களுக்கு நீங்களும் சொல்லணும். இந்த மாதிரி ஆயுஷ்மான் பாரத்தில் வந்து நீங்கள் கார்டை எடுத்துக்கோங்க உடனடியாக. நீங்கள் இப்போ வரைக்கும் எடுக்கலை, இன்னும் ஒரு 2 மாதம் கழித்து திடீர்னு ஒரு உடம்புக்கு முடியலை பார்க்கணும், பக்கத்தில் சிஎஸ்சி சென்டர் போய் நீங்கள் ஆதார் கார்டை எடுத்து நீங்கள், ஏன்னா அதுக்கு முன்னாடி உங்களுக்கு தேவையில்லை, ஆதார் கார்டை கொடுத்தீங்கன்னா கீழே இருக்க எல்லாருக்கும் வந்து அந்த கரெக்டாக அது வந்திருக்கும். சரி, அது எதுவும் இல்லாததுக்கு பதிவு இப்போ நீங்கள் பண்ணிக்கணும். ஒருவேளை உங்கள் பேர் அங்கே இல்லை, அது ரொம்ப அபூர்வமாக நடக்கிறது. ஏன்னா அந்த சென்சஸ் டயத்தில் நீங்கள் எங்கள் வீட்டில் இருந்திருக்க மாட்டீங்க, இல்லைன்னா நீங்கள் வேறு வேறு ஊர்லேருந்து வந்த மாதிரி இருந்திருக்கலாம். எந்த ஊரில் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து வேறு மாநிலத்தில் அப்போ இருந்தீங்க, அங்கே பதிஞ்சிருக்காங்கனாலும் இங்கேருந்து நீங்கள் எடுக்க முடியும். எந்த ஊரில் இருந்தாலும் அது கணக்கே கிடையாது.
ஸோ ஆதார் கார்டு உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா 2011 சென்சஸில் உங்கள் பேர் எடுத்திருக்காங்கன்னா முடிஞ்சு போச்சு, உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அப்படி இல்லாதவங்க வந்து நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க, எங்கே உங்கள் ரேஷன் கார்டு இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அதை கொடுத்தீங்கன்னா அதை வச்சு கொடுப்பாங்க. இதை வச்சு மருத்துவத்துக்கு செலவழிக்கிறது ஒவ்வொரு வருஷமும் 5 லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும். அதாவது மருத்துவ ட்ரீட்மெண்ட் செலவு இருந்தால் அதை சும்மா கொடுக்க மாட்டாங்க, ஆஸ்பத்திரி வாங்கிக்கிடுவாங்க. நீங்கள் வந்து காசு கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் கெட்டிட்டு திருப்பி வாங்குற மாதிரி கிடையாது. நீங்கள் இந்த கார்டை கொண்டு போய் கொடுத்தா அந்த கார்டை வச்சு அவங்க உங்கள்கிட்ட கையெழுத்து கையெழுத்து வாங்குறத வாங்கிட்டு உங்களுக்கு என்ன வைத்தியம் பண்ணாங்களோ அதை அரசாங்கத்துக்கு அவங்க கொடுத்து அந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமில் கொடுத்து எவ்வளோ செலவோ அந்த ட்ரீட்மெண்ட், அது வந்து ட்ரீட்மெண்ட்டுக்குரிய செலவுன்னு அரசாங்கம் ரேட் வச்சுருக்கு, அதை வாங்கிக்கிடுவாங்க. எக்ஸ்ட்ரா அவங்க வாங்கக்கூடாது உங்ககிட்ட. இதெல்லாம் அதில் உள்ள சட்டத்திட்டங்கள். ஸோ இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய மருத்துவ திட்டம் மக்கள் எல்லோருக்கும் இதை தெரிவிக்கப்பட வேண்டும். அவர்கள் இந்த வேலை பார்த்து வசதியாக இருக்கிறவங்க இதில் வராது, அவங்க தனியாக இன்சூரன்ஸ் போட்டுக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி இப்போ நான் சொன்ன லிஸ்ட்டில் உள்ள கீழ்நிலை மக்கள், அதாவது குறைந்த வருமானம் உள்ள மக்கள், வருமானம் இல்லாத மக்களும் கூட, இவங்க எல்லாருக்கும் நல்ல அருமையான மருத்துவ சிகிச்சை, அதில் ஆப்ரேஷனாகவும் இருக்கலாம், எதுவாகவும் இருக்கலாம், கொடுக்கறது இருக்குது. எல்லா மக்களும் இதை யாருக்கு தேவையோ அவர்கள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். அவர்கள் தேவையில்லாமல் இருக்கிறத அதை விற்றேன் இதை விற்றேன்னு சொல்லி அந்த காசை வச்சு வைத்தியம் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து இதுக்காக எங்கேயோ உள்ள ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போக வேண்டியதில்லை. உங்கள் ஊருக்கு பக்கத்தில் உள்ள டவுனில் இருக்கிற ஆஸ்பத்திரியே லிஸ்ட் ஆகிருக்கு. அதை நீங்கள் என்ன பண்ணால் அந்தந்த ஊருக்கு நீங்கள் அந்த சிஎஸ்சி சென்டரில் கொடுத்து நம்ம மாவட்டத்தில் எந்தெந்த ஹாஸ்பிட்டல் இருக்குன்னா அவங்க லிஸ்ட்டு கொடுப்பாங்க. நம்ம அவன் என்ன பிரிண்ட் அவுட்டுக்கு ஒரு 10 ரூபா கொடுத்தாங்கன்னா வாங்கிட்டு நீங்கள் அதை கையில் வச்சுக்கிட்டு அது எது எது இருக்குன்னு பார்த்து அதில் எந்த ஆஸ்பத்திரி நீங்கள் போகணும்னு நினைக்கிறீங்களோ இந்த கார்டை எடுத்துகிட்டு நீங்கள் போய் வைத்தியம் பார்க்கலாம். குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் யார் யாருக்குங்கிறத நான் ஏற்கனவே லிஸ்ட் சொல்லிட்டேன். தேவைப்பட்டால் அதுக்கு ஒரு இன்னொரு வீடியோ ஒரு பேரை மட்டும் எழுதி போடுற மாதிரி பண்ணிட்டேன். இப்போ ஏற்கனவே சொன்னது தான். அதுபடி நீங்கள் செய்து இந்த திட்டத்தின் மூலம் மக்கள் பலன் அடைய வேண்டும். மக்கள் மருத்துவ செலவுக்காக சிரமப்படக்கூடாது என்பது அரசாங்கத்தினுடைய எண்ணம். அதை நாம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.